Krishna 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 Mukunda Nanda Gopananda Ananta Deva Deva Bala Jagannatha Krishna Krishna Krishna.
ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். கோவர்தனம் தரம் வந்தே கோபாலம் கோபரூபிணம் கோகுலோத்சவம் ஈசானம் கோவிந்தம் கோபிகாபிரியம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய இன்னொரு கிருஷ்ணர் கோவில் சென்னை மண்ணடியில் இருக்கக்கூடிய ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால கிருஷ்ணர் கோவில் ஆகும். இந்த கோவில் சரியாக பவளக்காரன் ஸ்ட்ரீட், ஜார்ஜ் டவுன், சென்னை 600003 என்ற இடத்தில் அமைந்திருக்கு. சென்னை நகரத்தோடைய முக்கியமான இடத்துல இந்த கோவில் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் 900 ஆண்டுகள் பழமை மிக்க கோவிலாகும். இந்த இடத்தில் ருக்மணி சத்யபாமா தாயாருடன் கிருஷ்ணர் அவருக்கே ஆன ஸ்வரூபமாக புல்லாங்குழலை ஏந்தி கால்களை ஒன்றன் பின் ஒன்றாக வைத்து நின்று கொண்டு அற்புதமாக நமக்கு தாயார் மற்றும் கிருஷ்ணர் அருள் பாலிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ருக்மணி தாயாருக்கு தனி கோவில், ஆண்டாளுக்கு தனி கோவில், ராமர் சன்னதி, ஹனுமான் சன்னதி, ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி மற்றும் சுதர்சன ஆழ்வார் மற்றும் நரசிம்மர் இணைந்து அழகாக இருக்கக்கூடிய ஒரு சன்னதிகள் அமைய பெற்றிருக்கு. இந்த கோவில் கிழக்கு பார்த்து அமைந்திருக்கிறது. கோவிலின் ராஜகோபுரம் 5 அடுக்கு ராஜகோபுரமாக அமைந்திருக்கிறது. பிறகு ராஜகோபுரம் வழியாக உள்ளே நாம் சென்ற உடனே பார்ப்பது தீபஸ்தம்பமாகும். தீபங்கள் எல்லாம் அந்த இடத்தில் ஏற்றுவார்கள். அதற்கு பிறகு இருக்கக்கூடியது துவஜஸ்தம்பம், அதாவது கொடிமரம் என்று நம்ம சொல்வோம். பிறகு பலிபீடம் இருக்கிறது. பலிபீடத்தை தாண்டி கருடருடைய சன்னதி இருக்கு. கருடருக்கு பிறகு அர்த்த மண்டபம் இருக்கு. அதாவது இந்த மண்டபம் கோவிலின் கர்ப்பகிரகத்தையும் வெளியில் இருக்கக்கூடிய மண்டபத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு சிறிய மண்டபமாகும். அதையும் தாண்டி போனவுடன் கர்ப்பகிரகத்துடைய வாசல்ல 2 துவாரபாலகர்கள் இருக்காங்க. பிறகு கருவறையில் ருக்மணி தாயார் மற்றும் சத்யபாமா தாயார் சமேதமாக ஸ்ரீ வேணுகோபால கிருஷ்ணர் அழகாக நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. கோவிலின் கருவறையில் இருக்கக்கூடிய விமானம் திராவிட கட்டிடக்கலையில் அமைய பெற்றிருக்கு. 3 அடுக்குகள் கொண்ட விமானமாக இருக்கிறது.
இந்த விமானத்தில் மகாவிஷ்ணு அழகாக அமைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தில் இது மட்டும் இல்லாமல் 1926ஆம் ஆண்டு 16 தூண்களை கொண்ட மண்டபம் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. 1965இலிருந்து 1967ஆம் ஆண்டிற்குள் ராஜகோபுரத்தை ஜீவனோதார மகா சம்ரோக்ஷணம் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ருக்மிணி தாயாரோட மண்டபமும் கட்டியிருக்காங்க. ஜீவனோதாரண மகா சம்ரோக்ஷணம் அப்படி என்றால் ரொம்ப பழமையான கோவிலை புதுப்பிப்பதையே ஜீவனோதாரண மகா சம்ரோக்ஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு 1985ஆம் ஆண்டு சுதர்சனர் மற்றும் நரசிம்மர் சன்னதியை மகா சம்ரோக்ஷணம் செஞ்சிருக்காங்க, புதுப்பிச்சிருக்காங்க. பிறகு இந்த கோவிலில் 3 கால பூஜைகள் நடைபெறுகிறது. சிறப்பு பூஜைகள் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கும் ராமநவமி, வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமைகள் மற்றும் திருக்கல்யாணங்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. கோவில் காலை 6:30இலிருந்து 11 மணி மற்றும் மாலை 5 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கிறது. இவ்வாறு மிக அழகான ருக்மிணி சத்யபாமா சமேத கிருஷ்ணர் கோவில் அமைய பெற்றிருக்கு. தவறாமல் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் சென்று ருக்மிணி தாயார், சத்யபாமா மற்றும் கிருஷ்ணரின் அருள் பெற வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். இதோடு அடுத்த பதிவில் மற்றொரு கிருஷ்ணர் கோவிலை பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இந்த காணொலியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.